ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து Valsala Panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம நம்ம கும்ப ராசியில சேரக்கூடிய ஐந்து கிரக சேர்க்கை மற்றும் இந்த கிரகண அமைப்பு கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் அது நன்மையா அல்லது தீமையா, அதுக்கு என்ன பலன், அதுக்கப்புறம் அதுக்கு பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அமாவாசை வருது. இந்த அமாவாசையில சூரிய கிரகணம் நிகழுது. அதாவது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும்போது அஹ் ராகு கேதுக்கள் அதே அச்சுல வரும்போது கிரகண அமைப்பு ஏற்படும். இந்த பதினேழாம் தேதி பிப்ரவரி பதினேழாம் தேதி வந்து கிரகணம் வருது. ஆனா அது இந்தியால தெரியாது. அதனால இந்தியாவில இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது. பொதுவாவே கும்ப ராசிக்கு கிரக சேர்க்கை, அந்த கிரகணத்தப்ப நிகழக்கூடிய விஷயங்கள் வந்து அரசர்களை பெரிய லெவல்ல பாதிக்குங்க. அரசர்கள் அப்படிங்கும்போது இன்னைக்கு லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா பொலிட்டீஷியன்ஸை குறிக்கும். அரசாங்க அதிகாரிகளோ அல்லது வந்து நாட்டை ஆளக்கூடிய அமைச்சர்கள், முதலமைச்சர் முதற்கொண்டு அமைச்சர்கள், சிறு சிறு அரசாங்க துறையில இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்திக்குமே வந்து கிரகணம் அப்படிங்கிறது அவரவருடைய ஜாதக நட்சத்திரங்களை பொறுத்து கட்டாயம் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆனா பொதுவா கும்பராசிக்கு ஏன்னா சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் வந்து அஹ் சுக்கிரன், புதன், ராகு அஞ்சு கிரகங்கள் சேருது பதினேழாம் தேதி. இந்த பதினேழாம் தேதி மட்டும். அப்புறம் சந்திரன் வந்து அடுத்த ரெண்டு நாள்ல போயிருவாரு, அந்த கும்பராசில இருந்து போயிருவாரு. ஆனா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் வருது. இந்த செவ்வாயோட சேர்த்தா அஞ்சு கிரகங்கள் இருக்கு. சோ இந்த அஞ்சு கிரகங்களும் வந்து கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா பெரிய லெவல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா பொதுவாவே நம்ம வந்து பலன்கள் சொல்லியிருக்கோம் தனிப்பட்ட முறையில, அதையும் பாத்துக்கங்க. ஆனா ஒரு ராசியில கிரகங்கள் நிறைய சேர்றது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல குழப்பமான மனநிலை வரும். அதே மாதிரி இதோடைய பாதிப்புகள் வந்து ஆறு மாசம் இருக்கும். பொதுவாகவே இந்த கிரக சேர்க்கை, கூட்டு கிரக சேர்க்கைங்கிறது ஒரு விஷயத்த ரியாக்ட் பண்ணிரும். ஆனா அதோடைய பலன்கள் வந்து ஆறு மாசம் த்ரோ பண்றதா இருக்கும். ஒரு நல்லதோ கெட்டதோ, ஆனா ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அந்த இன்சிடென்ட்ல இருந்து ஆறு மாசம் அதோடைய பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது வந்து அந்த கூட்டு கிரக சேர்க்கை பொறுத்த வரைக்கும் இருக்கு. இப்போ இந்த கும்பராசியில வரக்கூடியது வந்து கும்ப உங்களுடைய இதுக்கு வந்து நீங்க நிறைய பரிகாரங்கள் பண்ணிக்கணும். ஏன்னா என்னென்ன மாதிரி கொடுக்கும் அப்படின்னா ஒரு முடிவை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். அதே மாதிரி குழப்பமானது, மன இறுக்கங்கள் அதிகமா இருக்கும். பிஸ்னஸ், ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்து குடையவர் அதுல சேர்றாரு. இந்த ராகுவோட எல்லா கிரகங்களும் சேரும்போது அந்த ராகுவோடைய பிடியில இருக்கும். அப்போ நீங்க பார்க்கக்கூடிய உத்தியோகத்துல பாதிப்புகள் அல்லது நீங்க செய்யக்கூடிய தொழில்கள்ல சிறு சிறு தடைகள் அல்லது பாதிப்புகள் இருக்கும். கடனால பிரச்சனை, ஏன்னா ஆறு குடையவரும் அதுல சேர்றாரு. அப்ப கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனை. நாலு குடையவர் சேர்றாரு, வண்டி வாகனங்கள்ல போகும்போது பிரச்சனை, வண்டி வாகனங்கள்ல வாங்குறது. அதாவது நீங்க ஒரு வண்டி, அதாவது இந்த நேரங்காலங்கள் சரியில்லை அப்படின்னா எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்கும் அப்படின்னா, நீங்க உங்களோட வண்டியை வச்சிருப்பீங்க, ஒரு ஒரு நிமிஷம் இந்த வண்டியை கூட அவ்வளவு தூரம் போயிட்டு வரேன், பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு வரேன், கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அதுல உங்க ஃப்ரெண்டு வந்து என்ன செஞ்சிருவாரு, ஒரு பொண்ணை கூட்டிட்டு போயிருவாரு. அது வந்து கேஸ் ஆயிரும். அப்புறம் உங்க வண்டியை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டுருவாங்க. அது மாதிரி நேரம் நீங்க தப்பு செய்ய மாட்டீங்க, ஆனா உங்க நேரங்காலம் சரியில்லாத பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா பிரச்சனைகள் வீடு தேடி தானா வரும். அதனால நீங்க டூ வீலர் வச்சிருந்தாலும் சரி, கார் வச்சிருந்தாலும் சரி, உங்க உயிருக்கு உயிரான நட்பே இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டைம்ல உதவி கேட்கறாங்க அப்படின்னா நீங்க கூட போகுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு வேற வேற ஒர்க் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி மழுப்பிருங்க. ஏன்னா நீங்க வந்து யதார்த்தமா ஒரு உதவி செய்ய அந்த உதவி வந்து உங்களுக்கு பெரும் கஷ்டத்துல முடிஞ்சிரும். அதனால எல்லா சூழ்நிலைகளையும் எச்சரிக்கையா இருக்கணும். இவங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதோடைய புண்ணியங்களை நீங்க அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தயவு செய்து நீங்க ஒருத்தவங்களுக்கு உதவி பண்றதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து, தேவையில்லாத பிரச்சனைகளை மாற்றுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால தயவு செய்து ஒவ்வொரு விஷயங்களும் முடிவெடுக்கிறது பார்த்து முடிவெடுக்கணும். முக்கியமா ஏழு குடைவர் சூரியன் உங்களுடைய களத்திர ஸ்தான அதிபதி ஏழாம் அதிபதியா இருக்காரு. அவரு வந்து பாத்தீங்கன்னா கிரகணத்துல சிக்கிறாரு. சூரியன் ராகு சேர்றதானே, சூரியன் சந்திரன் ராகு சேர்றது தானே வந்து கிரகணமா இருக்குது. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ உங்களை புரிஞ்சுக்காம நீங்க செய்யக்கூடிய ஒரு செயலை தவறாக எடுத்து அது சண்டை சச்சரவு விவாகரத்து வரைக்கும் போற மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொண்டு வந்து விட்டுருவாரு. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே கும்பராசிக்காரங்க ஒரு ஏன் கும்பராசிக்கு அதிக பாதிப்பு வரும் அப்படின்னா அது ஒரு பிரபஞ்ச ஆற்றல் மிக்க ராசியா இருக்கு. ஸோ நல்லதோ கெட்டதோ அதிகமாக வரும். இந்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு முடிவும் கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும், அமைதியா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கிரகச்சேர்க்கை அந்த மாதிரி இருக்கு. ஸோ நீங்க வந்து வீட்டுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதாவது உங்களை வந்து நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டவங்களே இந்த காலகட்டத்துல சாதாரண ஒரு விஷயத்தை செய்யும் போது ரொம்ப கஷ்டமாயிரும். மன நெருக்கடிக்கு தான் பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலையிலையும் பாதிப்புகள், மனநிலையிலையும் பாதிப்புகள் வரும். ஸோ இதெல்லாமே ஐயோ என்னங்க பயமுறுத்தி விடுறீங்கன்னு சொல்லாதீங்க. ஆனா இது பெரிய லெவல்ல பாதிக்காம இருக்கிறதுக்கு வழிபாடு இருக்கு. என்ன வழிபாடு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சனிக்கிழமை ராகு காலம் இருக்கு பாத்தீங்களா, ஒன்பது மணில இருந்து பத்தரை மணி வரைக்கும் அந்த டைம்ல காளி வழிபாடு பண்ணுங்க. அதாவது என்ன காளியா வேணா இருக்கலாம், பத்திரகாளியா இருக்கலாம், ஓகேங்களா, என்ன காளி வேணா இருக்கலாம். ஆனா அம்மனுடைய இதுல காளின்னு முடியணும். அது மாதிரி அந்த காளி கோவில்ல போயிட்டு சனிக்கிழமை, ஏன்னா இது கும்பராசி அப்படிங்கிறது சனி ஆஹ் உடைய வீடு, அதனால சனிக்கிழமையில செய்யுங்க. அதுவும் ராகு காலத்துல செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லு. நீங்க காளிக்கு வந்து தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். செவ்வரளி பூல நல்லா அழகா மாலை மாதிரி கோத்து ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டுக்கோங்க, ஓகேங்களா. முடிஞ்சா காளியோடைய மந்திரத்தை நூத்தி எட்டு டைம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. எந்த வித பாதிப்புகளுமே எனக்கு வந்துடக்கூடாது. காலத்தை வென்றவள் தான் காளி. அதனால காளி வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த டைம்ல வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. காளி வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா இந்த பதினேழாம் தேதியே போங்க. அப்படி இல்லையா ஏதாவது ஒரு சனிக்கிழமையை எடுத்து நீங்க போங்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஏழு சனிக்கிழமை பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால எந்த கெடுபலனும் வராது. பொதுவா ஏழரை சனி வேற நடந்துட்டு இருக்கு. அதனால ஏழரை சனிக்கு கட்டாயம் ஆஞ்சநேயர் வழிபாடு நான் எல்லா வீடியோலயும் சொல்லியிருப்பேன். அதனால கட்டாயம் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. அது கூட இந்த காளி வழிபாடை சேர்ந்து பண்ணிக்கங்க. அது கூட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடை கம்பல்சரி பண்ணுங்க. நேரம் காலம் சரியில்லாத போது நம்மளுடைய வம்சத்தையும் உங்களையும் காக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் தான். ஸோ அதனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கம்பல்சரி குலதெய்வ வழிபாடு. சனிக்கிழமை ஒன்பது டு பத்து சனிக்கிழமை ராகு காலத்துல என்ன பண்றது, காளி வழிபாடு. அதே சனிக்கிழமை ஈவினிங் சாயந்தரம் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் ஆஞ்சநேயர் வழிபாடு. இந்த மூணு வழிபாடும் கம்பல்சரி பண்ணிக்கங்க. ஆனா இந்த காளி வழிபாடு மட்டும் தொடர்ந்து ஏழு முறை வந்து என்ன செய்யணும், ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முடிஞ்சா பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய சார்பா உங்க வீட்டுல யாராவது வேண்டுனாலே போதும். என்ன அப்படின்னா ஒரு எலுமிச்சங்கனி, ரெண்டு எலுமிச்சங்கனி வாங்கிக்கங்க. ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்துட்டு காளி கோவிலுக்கு போகும்போது அம்பாளுடைய பாதத்துல வச்சு வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து அதை அரிஞ்சு புழிஞ்சு வெறும் அதுல உப்போ அல்லது சர்க்கரையோ போடாம அப்படியே குடிச்சிருங்க. தண்ணியில நிறைய தண்ணியில கலந்து நீங்க மட்டும் இல்லாம உங்க ஃபேமிலியில எல்லாருமே குடிச்சுக்கலாம். அம்பாளுடைய பிளெஸிங்ஸ் உங்களுக்கு வரத்துக்காக. ஏன்னா பொதுவாகவே எலுமிச்சமணி எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது ராஜகனின்னு சொல்லுவாங்க. அதாவது அதோடைய அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே சக்தி அதிகம். காளியோடைய பாதத்துல வச்சு அன்னையுடைய பாதத்துல வச்சு வாங்கிட்டு வந்து நீங்க குடிக்கும்போது பல விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். எந்தவித பிரச்சனைகளா இருந்தாலும் ஈஸியா சமாளிக்க முடியும். பொதுவாவே நான் சொல்லி பயமுறுத்தணுங்கிறதுல ஒரு கெட்ட நேரம் நேரம் வரும்போது இதை பார்த்துட்டு நீங்க பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய இது. உங்களுக்கு வேற ஏதாவது பரிகாரங்கள் கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் வேற பரிகாரங்களோ அல்லது வந்து உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதை சொல்லுங்க. அதுக்குண்டான பரிகாரத்தை நான் சொல்றேன். கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லுங்க, நான் கட்டாயம் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.